அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். Excuse me. என்ன? Shaving and trimming. எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா? அப்படி ஓரமாக உட்காரு, ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. நான் ஃபாரின்லேருந்து வந்திருக்கேன்ப்பா. என்னது ஃபாரினா? ஆமாம். என்னது ஃபாரினா? ஆமாம், அது எங்கே இருக்கு? என்னது எங்கே இருக்கா? ஆமாம், கேட்டதுக்கே ஏன் இவ்வளோ அதிர்ச்சி ஆகுற? ஏப்பா, ஃபாரின் எங்கே இருக்குன்னு கேட்ட மொதல் ஆளு நீ தான். நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லாமல் ஏன் பசப்பிட்டு இருக்க? ஃபாரின் ரொம்ப லாங்கில் இருக்கு, வெளிநாடுன்னு சொல்லுவாங்க. அப்போ நீ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்க, அப்படித்தானே? அப்பாடா, இப்போ அது புரிஞ்சுக்கிட்டியே. இங்கே வெளிநாடாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வருஷ பிரகாரம் தான் வெட்ட முடியும். ஆஹா, இதுக்குத்தான் இவ்வளோ கேள்வி கேட்டானா?
A few moments later.
ஒரே புழுக்கமாக இருக்கே. ஏப்பா புழுக்கமாக இருக்கே. அவுத்துட்டு நில்லு. என்னது? சட்டையை சொன்னேன். ஆஹா, ஃபாரினில் ஏசியில் உட்காந்து வெட்டிட்டு இன்னைக்கு இந்த கிராமத்தில். ம் ஃபாரினில் ஏசியில் வெட்டினியா இல்லை ஓசியில் வெட்டினியா? என்ன யாருன்னு நினச்ச? ஃபாரினில் தலை சீவ போனாலே டாலரில் டிப்ஸ் கொடுக்குறவனா? ஆமாம், நீ யூஸ் பண்ண சீப்பை வேற எவனுமே தொட மாட்டான். அதனால் வேறு சீப்பு வாங்குறதுக்கு டிப்ஸுங்கிற பேரில் பணம் கொடுத்துட்டு இங்கே வந்து கப்சாவா விடுற. ஆஹா, கூடவே இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறானே. ம் வாயை முடிக்க வேண்டியதுதான்.
A few moments later.
ஏப்பா, கடையை கொஞ்சம் லுக்காக வச்சுக்கப்படாதா? ஆ, என்ன மாதிரி ஆளுங்க எப்படி வருவாங்க? உன்னை நான் வான்னு கூப்பிட்டேனா? நீயே தானே வந்த. அது சரி. ம் என்னது நேரம் போயிட்டே இருக்கு. ஏப்பா, விடிஞ்சா கல்யாணம். எதுக்காக சத்யராஜ் நடித்த படத்தெல்லாம் இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? ஏப்பா, மேலே பேச விடுப்பா. கீழே உட்காந்துட்டு மேலே பேச விடுனா என்ன அர்த்தம்? விடிஞ்சா எனக்கு கல்யாணம், கொஞ்சம் லேட் பண்ணா நான் தூங்கிடுவேன். எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டு தூங்கு, நானே வெட்டி விட்டுட்டு உன்னை எழுப்பி விட்றேன். ஆஹா, கஸ்டமர் கேரில் ஃபாரினையே மிஞ்சிட்டப்பா. அழகாக சேவ் பண்ணி அம்சமாக ட்ரிம் பண்ணி விட்டுரு, ஓகேவா? தூங்கிக்கிட்டு இருக்கப்ப பாதியில் எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, புரியுதா?
One hour later.
அப்பாடா, ஒரு வழியாக அவர் சொன்ன மாதிரி ட்ரிம் பண்ணி ஷேவ் பண்ணியாச்சு. எழுப்பி விடுவோம். அப்பா, ஆ, நான் சொன்ன மாதிரி செஞ்சிட்டியா? ஓ, நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டேன். எப்பா, யாரோ மொட்டை தலையோட மீசையை மட்டும் வச்சுக்கிட்டு என் முன்னால் முறைச்சிட்டு கண்ணாடியில் நிற்கிறான் பாரு. அவனை அந்த பக்கம் போக சொல்லு. நான் என் அழகான முகத்தை கண்ணாடியில் பார்க்கணும். உன்னோட அழகான முகம்தான் அது. என்ன அது என்னோட முகமா? என்னையா பண்ணி வச்சிருக்க? நீ தானே ஷேவ் பண்ணி ட்ரிம் பண்ணி விட சொன்ன.
ஆமாம், நீ என்ன பண்ணியிருக்க? தமிழ்நாட்டில் வழக்கமாக எல்லாருமே கட்டிங் பண்ணி ஷேவ் பண்ணணும்னு தான் சொல்லுவாங்க. முடி வெட்டிட்டு ஷேவ் பண்ணுவோம். நீ தலைகீழ சொன்ன, ஒருவேளை ஃபாரின் ஸ்டைலாக இருக்குமோன்னு மண்டையை ஷேவ் பண்ணிவிட்டு மீசையை ட்ரிம் பண்ணிட்டேன். ஆஹா, நான் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னேன் யாருமே நம்ப மாட்டாங்களே ஐயா. ம், மண்டையை ஷேவ் பண்ண மொதல் ஆள் இவன் தான் ஐயா.